Hi friends, welcome to K K farm. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முயலில் எத்தனை வகைகள் இருக்குது, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை வகைகள் இருக்குது, நம்ம வீட்டில் வளர்க்க எந்த ப்ரீடு எந்த வகையான முயல் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், அதுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட முயல்கள் இருக்குது. நம்ம கண்ட்ரியில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வகையான முயலில் நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்தபடி வாழ வாழ்கிறதுக்கு இருக்குது. ஸோ என்னென்னன்ட்டு நான் ஒவ்வொன்றுத்துக்கும் இமேஜோட வித் நேமோட கொடுக்குறேன். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ப்ரீடான முயல் இருக்குது. நான் ஒவ்வொன்றுத்தையும் காட்டுறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெயிண்ட்டு. இந்த பிளாக் ஜெயின் ஜெயிண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் அதிகமாக வரும். அடுத்து வந்து ஃபெமிலிஸ் ஜெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட்டுக்காக தான் வச்சுருப்பாங்க. அடுத்து பாத் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜெயிண்ட்டு. இந்த ஒயிட் ஜெயிண்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெயிண்ட் மாதிரி தான் இருக்கும். இல்லை கலர் மட்டும் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். கண் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக பிளாக் கலரில் இருக்கும். ஸோ இதுவும் வெயிட்டுக்காக தான். ஜெயிண்ட் வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்காக தான் வளர்ப்பாங்க மோஸ்ட்லி. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரு பிளாக் கலர் ரொம்ப கண் பெருசாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு விரும்ப மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்சிலாவும் நம்ம ஒயிட் ஜெயிண்டும் கிராஸ் ப்ரீடு பண்ணதுனால நம்மளுக்கு முயல் இந்த கலர் முயல் கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்சிலாலேயே ரொம்ப லைட் கலராக இருக்கும். அதில் வந்து சாம்பல் நிறத்தில் ரொம்ப டார்க்காக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் லைட்டாக. ஸோ அதனால் இந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த ப்ரீடு கொடுக்காம வச்சுருக்கேன். கலர் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த க ப்ரீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்குன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு விளாட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு லுக்காக. ஸோ அதனால் நம்ம வீட்டில் வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் என்னோடய சாய்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் சாய்ஸாக இருக்கும். அதுக்கடுத்த ரேபிட் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த ரேபிட் பார்த்தீங்கன்னா சின்சிலான்னு சொல்லலாம். இது சின்சிலாவை பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா க்யூட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். முடியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், புசு புசுன்னு இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே. இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்கிட்ட சேல்ஸ் ஆகிற மோஸ்ட்லி கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடு தான் கேட்பாங்க. இந்த சின்சிலா ப்ரீடு தான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அதிகமாக சேல் ஆகுது. ஸோ அதனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சின்சிலா ப்ரீடு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அடுத்த ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு. அடுத்த மூணாவது ப்ரீடு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு. இதுவும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு க்யூட்டாக அழகாக இருக்கும். இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ரேபிட்டு. ஒன் இயர் ஆகிடுச்சு இந்த ரேபிட் வாங்கி. வீட்டில் வளர்க்கக்கூடிய முயல்னு பார்த்தீங்கன்னா டச்சு. மொதல் வகை பார்த்தீங்கன்னா டச்சுன்னு சொல்லலாம். இந்த டச்சு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து ஒயிட் அண்டு பிளாக் கலரில் இருக்கும். இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்டு ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுவும் காட்டுறேன் வாங்க. இதுதான் அடுத்தது சொன்னேன், ஒயிட் அண்டு ப்ரௌன் கலர். இதுவும் டச்சு தான். இப்போ முன்னாடி பார்த்தோம்ல பிளாக் கலர், அதோட செட்டு தான் இதுவும். இது மேல், அது ஃபீமேல். ஸோ ரெண்டும் எனக்கு மிங்கிள் பண்ணாதனால, மீட்டிங் விட்டதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்தது மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் ஒரு ரெண்டு குட்டி, பிளாக் கலரில் ஒரு ரெண்டு குட்டி, அந்த மாதிரி வந்தது. அது ஸோ இப்போ சொன்னேன்ல black and white colour bro இது Dutch, black and brown colour Dutch, ரெண்டும் மேல் ஃபீமேலு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டிங் பண்ணதுனால நாலு குட்டி போட்டுது. நாலு குட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. டபுள் கலரில் கலந்தது மாதிரி நம்மளுக்கு குட்டி போடும். இதை சின்சிலாவோட விட்டிங்கன்னா சின்சிலாவில் ரெண்டு, பிளாக் கலர் டச்சில் ரெண்டு, அந்த மாதிரி வரலாம். இது பார்த்தீங்கன்னா அங்கோரா. இதுதான் நான் சொன்ன முடி கொஞ்சம் அதிகமாக க்யூட்டாக இருக்கிறேன்னு சொன்னல, அந்த முயல் தான் இது. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி தான் இந்த முயல் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சரிப்பட்டு வராது. ஸோ இங்கே நாலஞ்சு பேர் வச்சு வளர்க்குறாங்க பண்ணையில். பட் அவங்க பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு முடி அந்த முயல்கிட்ட இல்லை. ஸோ அதான் நான் சொன்னதுபடி நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இது செட் ஆகாது.
பார்த்தீங்கன்னா எந்த டைப் ஆஃப் ப்ரீடு சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்ம வளர்க்குறதுக்கும் ஈஸி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ரீடு இருக்குது. மூணு ப்ரீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் க்யூட்டாக இருக்கும், வீட்டில் வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களும் வச்சுக்கிட்டு விளாட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கூட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ என்னென்ன ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து டச்சு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட், மூணாவது சின்சிலா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கோரா. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்கான இடத்துல தான் வாழும், ஹீல்ஸ் ஏரியாவில் வாழும். ஸோ நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு செட் ஆகாது அது மேக்ஸிமம். ஒருவேளை நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில், இல்லை கோயம்புத்தூர், அந்த குன்னூர் அந்த சைடில் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ரேபிட் பிரீடு வளர்க்கலாம். இப்போ புதுசாக நீங்கள் முயல் வாங்க போகிறீங்க அப்படின்னா கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் வாங்கணும். அப்படி வாங்கினா தான் உங்கள் ரேபிட்டும் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும், நல்லாயிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முயல் வாங்க போகிறேன்னு நினச்சிட்டிங்கன்னா பெட் ஷாப்பில் கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. நீங்கள் டைரெக்டாக ஃபார்மில் போய் வாங்கினாதான் அங்கே என்ன அவங்க ஃபீடு கொடுக்குறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, ஸோ அதோட தாய் முயல் எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபார்மில் போய் வாங்குங்க கண்டிப்பாக ஒரு முயலை.
அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முயல் வாங்க போகிறப்ப அதுக்கு ஏதாவது நோய் தொற்று அந்த மாதிரி ஃபங்கஸ் இல்லை வேறு ஏதாவது காதில் ஏதாவது நோய் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு பார்த்து அதுக்கப்புறமேட்டு வாங்குங்க. ஸோ இதுக்காக தான் நீங்கள் பெட் ஷாப்பில் போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதோட தாய் முயலுக்கு வந்து ஏதாவது நோய் தொற்று அது வந்திருக்கலாம், அதனால குட்டியை மட்டும் சேல்ஸ் பண்ணியிருக்கலாம் அவங்க பெட் ஷாப்பில். பெட் ஷாப்லேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஸோ அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இதே ஃபார்மில் டேரெக்டாக போய் வாங்க போகிறப்போ உங்களுக்கு வந்து அவங்க எப்படி தாய் முயல் எப்படி இருக்குது, எவ்வளோ சைஸில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஃபார்மில் போய் வாங்குறது தான் நல்லது. மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் வளர்க்குறாங்க, பக்கத்து ஊர் பக்கத்து தெருவில் வளர்க்குறாங்க, தெரிஞ்சவங்க வளர்க்குறாங்க, ஸோ அவங்கள்ட்ட போய் வாங்குற முயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கலாம். பட் ஆனால் வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா என்கிட்ட பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தர் கொடுத்துருந்தாரு சேல் பண்ண சொல்லி. அதோட ரேபிட்டு கலரு இந்த இது அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொற்று நோய் மாதிரி இருந்தது. ஸோ அது வாங்குறதுக்கே எனக்கே விருப்பம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி காரணம் தான் இருக்கும், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முயல் வாங்குறப்ப எந்த மாசத்துல எந்த ஸ்டேஜில் வாங்கணுன்ட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ என்னோட சஜஷன் என்னன்னா, நீங்கள் வீட்டில் வளர்க்க போறீங்க அப்படின்னா ஒரு டூ மந்த்து த்ரீ மந்த் பேராகவே வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்பஸாக வாங்குறீங்க அப்படிங்கும்பொழுது ஒரு five month six month adult stage கிட்ட நெருங்குறப்ப நீங்கள் வாங்கினா உங்களுக்கு நல்லது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம முயல் எப்படி வாங்கணும், வாங்குறப்ப என்னென்ன ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணணும், அடுத்து நம்ம எந்தெந்த முயல் வளர்த்தா நல்லது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை.